Hi friends, welcome back to our Rainbow Colour channel. இன்னைக்கு இந்த பதிவில் என் உயிர் கண்மணி என்ற தொடரின் இருபத்தி மூன்றாம் பகுதியை கேட்க உள்ளோம். வாங்க கதைக்குள்ள போலாம். அந்த உணவகத்தில் ரணியன் தவிர வேறு யாரும் இல்லை. தயங்கி தயங்கி வந்தவளை பார்த்து புன்னகைத்தான் அவன். ஓய் பாப்பா, இங்க இருக்கவா என்று அழைத்திட, யார்டா இவன் என்றுதான் தோன்றியது அவளுக்கு. என்னை அடையாளம் தெரியலையா என்று கேட்டு வைத்தான். இல்லை என்று தலையாட்டியவள் அவனை ஆராய்ச்சி பார்வை பார்த்தாள். ரணியன், இப்போ உன் நினைவுக்கு வருதா என்று அவளிடம் கேட்க, நினைவில்லை என்றே தலையாட்டினாள். உங்க அம்மா அப்பா இருந்த போது உன் கூட இருந்த என்று பட்டென அவன் உரைத்திட சட்டென விழிகள் கலங்கி போனது அவளுக்கு. நடுங்கி போய் நிற்க முடியாமல் அந்த நாற்காலியில் அமர்ந்து கொண்டாள். இவ்வளவு எமோஷனல் ஆகாதே என்றவன் தண்ணீர் நிரப்பிய கண்ணாடி குவளையை அவள் பக்கம் நகர்த்தி வைத்தான். எதையும் யோசிக்காமல் தண்ணீரை மடமடவென்று தொண்டைக்குள் சரித்தவள், நீங்க என்று மறுபடியும் படபடப்புடன் கேட்க, அதான் சொன்னேனே ரணியன் என்று என்றான் நிதானமாக. எதுக்காக வர சொன்னீங்க என கேட்க, உன் அம்மா அப்பாவை கொஞ்சவன பழிவாங்க வேண்டாம் என்று ஒவ்வொரு வார்த்தைகள் அழுத்தம் கொடுத்து கேட்க பிரகாவின் விழிகள் கோபத்தில் சிவந்தது. ஆனாலும் அவன் ஏன் தனக்கு உதவ வேண்டும் என்று யோசித்தாள். நான் ஏன் உனக்கு ஹெல்ப் பண்ணணும்னு யோசிக்கிறியா என மிகச் சரியாக அவளின் மனதை படித்தவனாக கேட்டான். உண்மைதான், என்னைக்காவது இருந்தாலும் அந்த ராட்சசனை நான் கொல்லுவேன். ஆனால் அதுல உன் பங்கு இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். அவன் உன் அம்மா அப்பாவை கொன்றிருக்க கூடாதே என்றான் அமர்த்தலாக. கொல்லணும், அவனை கொல்லணும் என உணர்ச்சி வசப்பட்டிருந்தாள் பிரகா. அவனை கொல்றது அவ்வளவு சுலபம் இல்ல பிரகி. சுத்தி வர பாடி கார்ட்ஸ் இருக்காங்க. கூட இருந்த என்னையவே நம்பாம சாப்பிடும் சாப்பாடு முதல் கொண்டு டெஸ்ட் பண்ணிட்டு சாப்பிடுறான் என்றான் அழுப்பாக. அப்போ எப்படி அவனை கொல்றது? எரிச்சலானால் பிரகா. இப்போ அவன் இங்க இல்ல, கொஞ்ச நாளா எங்க போனான்னு தெரியாம தேடிட்டு இருக்கேன். செத்திருக்க வாய்ப்பில்ல, கண்டிப்பா எங்கேயாவது இருப்பான் என்றவன், அதுக்குத்தான் உன்னை வர சொன்னேன் என்றான். அதான் எதுக்கு என்று பிரகா குழப்பத்துடன் கேட்க, அவனை கொல்லும் போது நீ இருக்கணும். இனி உனக்கு அவனை பத்தின தகவல் எல்லாமே நான் சொல்றேன். அவனை கொல்ல ஒரு சான்ஸ் கிடைச்சாலும் உன்னை கூப்பிடுவ, நீ தயங்காம வரணும், ஓகே என்றான். அன்றைய நினைவிலிருந்து வெளியே வந்தவள், அதற்கப்புறம் சண்முகம் பத்தின விஷயங்கள் ஏதாவதுனா என்கிட்ட சொல்லுவாரு, எப்பவாவது கால் பண்ணுவார் என்றார். லாஸ்டா சுமித்ரா அத்தை தருணி அக்காவை பொண்ணு பார்க்க வந்த பிறகு கூப்பிட்டாரு என்றார். ஓ ஓ ஓ என்ன சொன்னா, எங்க மீட் பண்ணீங்க என்று மகிழனும் கேட்க, ஏன் இந்த கேள்வி? ஓ, ராஜாவுக்கு பொறாமையா என்று சிரித்தாள்.
இல்லடா, உன்னை நான் கண்காணிச்சேன், அவனை நீ மீட் பண்ணது எனக்கு தெரியலையேன்னு கேட்டேன் என்று விளக்கம் கொடுத்தான் மகிழன். அது வந்து தருணிகா பொண்ணு பார்க்க வந்த பிறகு ஒரு வாரத்துக்கு அப்புறம் மீட் பண்ணணும்னு சொன்னாரு. அன்னைக்குதான் தருணிகா ட்ரெஸ் எடுக்க வெளியே கூட்டிட்டு போனாங்க. அவங்க பார்லர் போன சமயம் நான் ரணியை ரெஸ்டாரண்ட்ல மீட் பண்ணேன் என்றவள் அந்த சந்திப்பை மீண்டும் நினைவில் கொண்டு வந்தாள். ரெஸ்டாரண்ட்டுக்குள் நுழையும் அவளது கைபேசிக்கு ரணியன் அழைத்து விட்டான். கார்னர் டேபிளுக்கு வா என்று இணைப்பை துண்டிக்க பிரகாவும் அங்கே செல்ல உட்கார் என்றான். எதுக்கு கூப்பிட்டீங்க என்று அவசரமாய் கேட்க, என்ன மேடம் பெரிய வீட்டு சம்பந்தம் வரப்போகுது போல என்று ரணி கிண்டலாய் கேட்க, அவன் என்ன கேட்கிறான் என்று புரியாமல் விழித்தவளிடம் உங்க வீட்டுல பொண்ணு பார்க்க வந்தாங்களா என்று கேட்க, ஆமா, தருணிக்காவ போன வாரம் பொண்ணு கேட்டு வந்தாங்க, நிச்சயமும் செஞ்சுட்டாங்க, இன்னும் பத்து நாள்ல கல்யாணம்னு பேசினாங்க என்றாள் அறிவிப்பாக. உம், மாப்பிள்ளை யார் தெரியுமா என்றவனிடம் தெரியாது, நான் அன்னைக்கு வீட்டுல இல்ல எனும் போதே அவள் குரல் கரகரத்தது. உம், தெரியும் என்றவன், மாப்பிள்ளை அரண்மனை வீட்டு மருமகள் சுமித்ரா தேவியோடு பையன் மகேந்திரன் என்றான். அந்த ஆளோட மகனா என்று கொந்தளிக்க, அதான் இல்லை, அப்படின்னா நேரடியா சொல்ல மாட்டேனா என்று சிரித்தவன் சுமித்ரா பற்றிய விவரங்களை கூறினான். அந்த அம்மா மட்டும் எங்க அப்பங்கிட்ட இருந்து எப்படியோ தப்பிச்சிடுச்சு, ஆனா அது அரண்மனை வீட்டு ஆளுதான என்று கூறிவிட்டு, எப்படியும் இந்த கல்யாணத்துக்கு அந்த ஆள் வருவான், அவன் வந்தான்னா நிச்சயம் பெரிய வீட்டு விருந்துன்னு சொல்லி ஊருக்காக வச்சே ஆகணும், அதெல்லாம் கரெக்டா செய்வான் அந்தாள், நீ அந்த விருந்துல கலந்துக்கிட்டு அவன் கண்ணுல படுற மாதிரி இரு, மத்தத நான் பாத்துக்கிறேன் என்றான். இதெல்லாம் சரி வருமா? இவ்வளவு சொல்ற நீங்களே அவனை எப்பவோ கொன்றிருக்கலாமே என தன் சந்தேகத்தை கேட்க, உனக்காகத்தான் வெயிட்டிங், நீ பெரிய பொண்ணா ஆகணும், ரெண்டாவது கொஞ்சமாவது தைரியமா இருக்கணும், அதுக்காக தான் காத்திருந்த. அன்றைக்கு உன் அம்மா அப்பா இறந்தப்போ நீ கதறிய அழுகை என்னை இதுவரைக்கும் தூங்க விடல பிரக்கி, அவன் சாகணும் உன் கையால என்று ஆக்ரோசத்துடன் பேசியவன், இதனால நீ ஜெயிலுக்கு போகணுமோன்னு நினைக்காத, நிச்சயம் இந்த கொலையில் உன் பேர் எதுவும் வராது, அதுபோல உனக்கு நான் இருக்கேன் என்று அவளின் கையை பிடித்து கொள்ள நாசுக்காக விலக்கி கொண்டாள். மகிழனின் முகம் இறகி இறுகியது. ரணியன் அவளின் கையை பிடித்ததாக பிரகா கூறும்போது வேற என்ன சொன்னா? குரலில் கண்ட பேதத்தை நினைத்து சிரித்தவள் எதுவும் இல்லை என்றாள். அவனின் பொறாமை அவளுக்கு நிரம்ப பிடித்தது. புரூஸ்லி அழைத்தவனுக்கு மனதில் ஆழி பேரலை. ஒருவேளை ரணியன் பிரகாவை விரும்பி இருப்பானோ?
என தோன்றியது. அதுவும் இல்லாமல் பிரகா தனக்கு வேண்டும் என்று பிதற்றினானே என யோசித்தும் விட்டான். மகிழன் ரணியனுக்கு சளைத்தவன் இல்லை என்றாலும் ரணியன் காட்டுத்தனமாக வளர்ந்தவன். சண்முகவேலின் நேரடி பார்வையில் வளர்ந்தவன். அவரின் எந்த குணம் இவனிடம் வியாபித்திருக்கிறது என எவருக்கும் தெரியாதே. ஒருவேளை வதனியை ஏதாவது செய்துவிட்டால் நிச்சயம் இரண்டு கொலையாவது செய்வேன் என மனதில் சூளுரைத்தான் மகிழ். அவர் சொல்லவும் தான் தருணிகா கல்யாணத்துக்கு வந்தே ஆகணும்னு பிடிவாதமா வந்தேன் மகிழா. எனக்கு அந்த கல்யாணத்துக்கு வர சுத்தமா விருப்பம் இல்லை. ஏண்டா என்றான் பரிவாக. என்னை அவங்களோட கொழுந்தனார் பொண்ணா கூட்டிட்டு வர மாட்டாங்களே, வேலைக்காரியாதான் கூட்டிட்டு வருவாங்க. அதுக்கு எதுக்கு வரணும்னு தோணுச்சு. ஆனா இந்த வாய்ப்பை தட்டி கழிக்க முடியாதே என்றவளின் கண்ணில் தெரிந்த கோபம் அப்பப்பா என்றிருந்தது அவனுக்கு. உங்களை கல்யாணம் பண்ணது எதேச்சையாக நடந்ததுனாலும் நீங்க அவர் மகன்னு சுத்தமா தெரியாது. நீங்களும் அனாதைன்னு சொல்லி எனும்போதே மகிழன் விரக்தியாக சிரித்தான். ஒரு காம கொடூரனோட மகனா என்னை அடையாளப்படுத்திக்க நான் விரும்பல. ஆனா இந்த பட்டம் எனக்கு தேவையா இருந்தது. அதனால அவனோட மகனா சொல்ல வேண்டிய கட்டாயம் எனக்கு என்றான். அப்போ நீங்க என்றவளை வாஞ்சையாக வருடியவன், நான் சொன்னது பொய்யில்லை. அந்த ஆளுக்கும் சுமித்ரா தேவிக்கும் பிறந்தவன் தான் நான். ஆனா என்னோட மனசுக்கு பிடிச்சவங்க கிட்ட அவங்கள அப்பா அம்மாவா அடையாளப்படுத்திக்க எனக்கு விருப்பம் இல்லை. அவங்க பிள்ளைன்னு சொல்றதை விட அனாதைன்ற பட்டம் பரவாயில்லைன்னு தோணுச்சு. அதனாலதான் உன்கிட்ட அப்படி சொன்னேன் என்றான். வேணாம், அவன் மகனா நீங்க இருக்கவே வேண்டாம் என்றாள் பட்டென்று. உன் வாய்ப்பை நான் தட்டி விட்டுட்டேனோன்னு வருத்தமா இருக்கு பிரகா என்றவன் மெலிதான குரலில், அவனை நான் தான் அடைச்சு வச்சிருந்தேன் என்ற உண்மையை போட்டுடைத்தான். நீங்களா என்று அவனிடம் இருந்து விலகி நின்றாள் அதிர்வான மனோபாவத்தில். விலகி போகாதடா உருக்கமான குரலில் உரைத்தவனோ மீண்டும் அவளை தன்னோடு இறுக்கிக் கொண்டான். அவனை ஏன் கொல்லல? எல்லாம் தெரிஞ்சு ஏன் அவனுக்கு பாதுகாப்பு தந்தீங்க? இது போல எத்தனை பொண்ணுங்க வாழ்க்கையை கெடுத்தானோ என்று அரற்றியவளை அமைதிப்படுத்த முயன்றான். அமைதியா இரு, அமைதி அமைதி. அவனை கொல்ல ஒரு நொடி எனக்கு போதும், கொன்னுடுவேன். பீஸ் பீஸா அவனை அறுத்து போடுற அளவுக்கு ஆத்திரம் உள்ளூர இருக்கு. ஆனா அது என் மன அமைதிக்கு பத்தாதே. வெறும் அவனுடைய சாவை என் மனசு ஏற்காதே. துடிக்கணுமே, ஒவ்வொரு நிமிஷமும் அவன் வேதனைப்பட்டு வேதனைப்பட்டு சாகணுமே. அதுக்குத்தான் அவனை கொல்லல. சுமித்ரா தேவி பட்ட கஷ்டத்துக்கு எல்லாம் வடிகால் வேணுமே, அதுக்குத்தான் இது என உரைத்தவனின் குரலில் அத்தனை வன்மம் குடியிருந்தது. மகிழா என்று அதிர அதிர அவளை இறுக்கியவன், ஒரு ரேபிஸ்டை கல்யாணம் பண்ணி வாழ்றது எவ்வளவு கொடுமை தெரியுமா பிரகா?
அவனால கஷ்டப்பட்டது நீ, நான், ரணியன், சுமித்ரா தேவின்னு பெரிய லிஸ்டே இருக்கு. ஆனாலும் ஏன் அவனை நான் கொல்லல தெரியுமா? அவனை கொல்லணும், ஆனாலும் அவன் சாகக்கூடாது. ரணியன் அவனை கொல்ல காத்திருந்தான், காத்திருக்கான். ஆனா நான் அவனை சாவு வேணும்னு எதிர்பார்க்க வச்சிருந்தேன் என்று சொல்ல சொல்ல மகிழனின் மனம் எத்தனை காயத்தை உள்ளடக்கி இருக்கிறதோ என்று பயந்தாள். ஆனால் ரணியன் உங்களை தப்பாக நினைக்கிறாரே என்று அவள் சொல்ல, அவனுக்கு என்னை பத்தின எதுவும் தெரியாது. அவனை பொறுத்தவரை நான் அனாதை ஆசிரமத்தில் இருந்து தத்தெடுத்து வளர்க்கப்படுகிறவன். மரகத நாயகிக்கும் தெரிஞ்சது அவ்வளவுதான். அதனாலதான் என்னை அவங்க வெறுக்கிறாங்க. அவங்கள பொறுத்தவரை சண்முகவேல் ராஜா தான் இந்த உலகத்திலேயே சிறந்த மகன், அண்ணன், கணவன், அப்பா எல்லாம். அந்த அளவுக்கு இருக்கும் இந்த அரக்கனோட நடிப்பு என்று எள்ளலாக கூறியவன், நீ சொல்லு, அதுக்கப்புறம் ஏன் அவனை தேடல? ரணியன் என்ன பிளான் போட்டான் என்று கேட்க, அதான் அவர் மேரேஜுக்கு வரலையா, எங்க பிளானும் ஒர்க் ஆகல. அதுக்கப்புறம் என்ன, ரணியன் சண்முகத்தை தேடி அலைஞ்சார். அப்பப்போ எனக்கு தகவல் சொல்லுவார், கிடைச்சாரா கிடைக்கலையான்னு. நானும் அவனோட வருகைக்காக தான் காத்திருந்தேன் என்றார். என் கூட கல்யாணம்னு சொல்லவும் உடனே சம்மதம் சொல்லி இருக்க, அது ஏன்னு சொல்லு என்றான். அது உண்மையாகவே தருணிக்காகத்தான் சொன்னேன் மகிழா. என்னை நல்லா பார்த்துக்கிட்டவங்களாச்சே, அவங்க வாழ்க்கை கெட்டு போறத நான் விரும்பல. எனக்கும் இது மாதிரி கல்யாணம் எல்லாம் அவங்க பண்ணி வைப்பாங்கன்னு பெருசா நம்பிக்கை இல்லை, பண்ணவும் தோணல. என் குறிக்கோள் எல்லாம் அவனை அழிக்கணும். என் குழந்தை பருவத்தை கேள்விக்குறியாக்குன அவனை என் அம்மா எப்படி துடிச்சாங்களோ அது போலவே துடிக்க துடிக்க கொல்லணும். அதுக்கப்புறம் என்ன நடந்தாலும் ஓகேன்ற முடிவுக்கு வந்துட்டேன் என்றார். ஆனா ஒரு விஷயம், உன் தருணிக்கா கல்யாணம் நடந்ததுன்னு உனக்கு திடீர் கல்யாணம் ஆனதா நினைக்காதே என்றவன், நான் உன்னை கல்யாணம் பண்றதுக்காகத்தான் தருணியை மகேந்திரனுக்கு செலக்ட் பண்ணேன் என்று சொல்லி அவளை அதிர வைத்தான். இது என்ன காதை சுத்தி மூக்கை தொடுறீங்க? இதுக்கு நேரடியா நீங்க என்ன பொண்ணு கேட்டு வந்தே மேரேஜ் பண்ணிருக்கலாமே, எனக்கும் கிராண்டா மண்டபத்துல கல்யாணம் நடந்திருக்குமே என்று தனது ஆதங்கத்தை அவள் கொட்ட அடக்க மாட்டாமல் சிரித்தான். பதில் சொல்லுங்க என்று கடுப்பாய் கேட்க, உன்னை பெண் கேட்டிருந்தா இவ்வளவு பெரிய வீட்டிலிருந்து இவளுக்கு மாப்பிள்ளை வருதான்னு பொறாமையில இந்த கல்யாணத்தை நடத்த விடமாட்டாங்கன்னு உங்க பெரியம்மா தந்த ஐடியா தான் அது என்றான் விளக்கமாக. பெரியம்மாவா என ஆச்சரியமாய் கேட்க, நான் உன்னை பொண்ணு கேட்டதே அவங்க கிட்டதான் என்றான் அடுத்ததாக. இன்னும் வேற என்னென்ன நடந்திருக்கு என அவள் வியப்பாய் கேட்க, எல்லாமே உனக்காக தான் நடத்தினது பிரகா. இந்த வதனம் எனக்கு மதுரமாச்சே, விட்டுடுவனா என்ன என்று ஆசையாக அவள் வதனத்தை விரல் கொண்டு வருடினான்.
என்ன வியூவர்ஸ், கதை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டு இருக்கல. அடுத்த பதிவில் அடுத்த பகுதியுடன் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.